திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டா டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கீழே வேலை அந்த மாதிரி ஒரு இது.
ஏஜென்சி
எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டா டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கீழே வேலை அந்த மாதிரி ஒரு இது.
ஏஜென்சி.
அதனால் டைரக்ட் கவர்மெண்ட்டில் மதுரையில் எனக்கு ஒரு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு படித்ததுக்கு ஏற்றாப்புல வேலை இருந்தால் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ ஏற்கனவே கொடுத்தா இப்போ வேணாம்னு சொல்லுவீங்களா?
ஆ இல்லை, வேணான்னு சொல்லலை, அது கொஞ்சம் செட்டாக லாங்காக இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக இருக்குது. அதனால கொஞ்சம்
இப்போ
இந்த மூணு சென்ட் இடம்
கேட்டிருக்கேன், அவங்களும் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அஞ்சு பேர் தான் உள்ள சிறைச்சாலையில் இருக்காங்க, அஞ்சு காவலர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் இதில் யார் யாரெல்லாம் விசாரிக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது கோ ஏன்னா எஸ்பி எல்லாம் சொல்கிறாங்க, டிஎஸ்பி எல்லாம் இன்னும் அரெஸ்ட் பண்ணல, வெறும் பணியை மட்டும் பிடுங்கியிருக்காங்க.
ம் ஆமாம்,
என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க விவகாரத்தில்? உயர் அதிகாரிகள் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க, அதாவது பெரிய தண்டனை.
இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. இவங்களுக்கு யாராவது உத்தரவு கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்களா, அவங்க க இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களையும் விசாரித்து அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும்.
அம்மாட்ட சொன்னீங்களா அந்த மாதிரி சிபிஐக்கு மாற்றிருக்காங்க, அது என்ன சொன்னாங்க?
இல்லை, இனிமேல் நான் போய் தான் சொல்லணும்.
இந்த இடங்கிறது ஏதோ காட்டுக்குள்ள தண்ணி இல்லாத இடத்துல கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க, அது உண்மைதானா?
கொடுத்துருக்காங்களா? கொடுக்கணும். ஓகே. நெக்ஸ்ட் என்னது?
அந்த மூணு சென்ட் இடங்கிறது ரொம்ப குறைவான வேல்யூஷன் இருக்கிற இடம், அது காட்டுக்குள்ள
ஆ இல்லை, வேல்யூஷனில் அது வந்து டெவலப் ஆகாத ஏரியா. ஆக்சுவலி நாங்கள் இருக்க மடப்புரம், மடப்புரத்துக்கு உள்ளே இருக்க ஏரியா எங்களை மடப்புரத்தை விட அது கொஞ்சம் டெவலப் கம்மியான ஏரியா.
எந்த ஊரில் கொடுத்துருக்காங்க?
தேலி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதில் திருப்தி இல்லையா அந்த இடம்?
திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான். அது இல்லாமல் இப்போ விட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மிரட்டல் வருதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் கொடுத்தேன்.
இல்லை, இப்போ முதல்வருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? இந்த மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான
இதை நீங்கள் கேட்குறீங்க வேலை
இல்லை, அதெல்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைக்கணும்.
இடம்,
எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்துருக்கான், அதை நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுதான்.
இந்த வேலை மதுரைக்கு மாற்றி கேட்குறீங்களா?
ஆ மதுரைக்கு ஏதாவது துறையில் இருந்தால் இந்த சுச்சுவேஷனை நான் அம்மா அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நான் போய் வர்றதுக்கு ரொம்ப லாங்காக இருக்குது. மதுரைனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோதான் விஷயம்.
இது சம்மந்தமாக யார்ட்டையும் முறையிட்டிருக்கீங்களா? யார்ட்டையும் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கீங்களா? ஒரு அமைச்சர் அங்கே கூட இருந்திருக்காரு, பெரிய அப்படிலாம் எதுவும் கேட்டிருக்கீங்களா? சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா வர்றவங்களாம்?
ஆமாம்,
ஏதாவது தேவைன்னா அவங்க சொல்லுங்க வைங்கன்னு கேட்குறாங்களா?
எதனாலும் உங்களை கூப்பிட சொன்னாங்களா?
இப்போ அவங்க
சொல்லியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. பண்ணித்தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி.
சரிங்களா?